இந்த நாளிலும் கூட தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வசனம் எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 23வது வசனம். எண்ணாகமம் 23:23 இப்படியாக சொல்லுகிறது: யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் இந்த கூடுகையை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கை இவ்வளவு நாளும் சந்தோஷமாக இருந்தது, மிகவும் நேர்த்தியாக இருந்தது, மிகவும் சீராக சிறப்பாக இருந்தது, ஆனால் ஏன் இந்த திடீர் மாற்றம்? என்னுடைய வாழ்க்கையில ஏன் திடீரென்று ஒரு சூறாவளியை போல ஒரு பிரச்சனை என்னை பார்த்து வருகிறது என்று சொல்லி ஒருவேளை கேள்விகளோடு இருக்கலாம். உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார் ஆண்டவர், நீங்கள் பயப்படக்கூடாது. காரணம், ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கிற உங்களுக்கு விரோதமான மந்திரவாதம் இந்த உலகத்திலே பலிக்காது. எந்த ஒரு குறி சொல்லுதலும் உங்களுக்கு விரோதமாய் நிறைவேற போவதில்லை. காரணம், நீங்கள் ஆண்டவரை ஆராதிக்கிற பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை தான் இந்த வார்த்தை. ஹல்லேலூயா. இது எந்த சூழலிலே சொல்லப்பட்ட வார்த்தை என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நாம் அதிகமாக அறிந்திருக்கிறோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருடம் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்து எகிப்து தேசத்திலே அடிமைகளாய் வாழ்ந்து பல பிரச்சனைகள் பல போராட்டங்கள் மத்தியிலே இதோ 40 வருடங்கள் கடந்து போயிற்று. இந்த 40வது வருடத்திலே என்ன நடக்கிறது என்று சொன்னால், இவர்கள் கானானை நோக்கி பிரயாணப்படுகிறார்கள். ஹல்லேலூயா. எவ்வளவோ பிரச்சனைகள் தடைகள் எல்லாவற்றையும் தாண்டி ஒரு கானானுக்குள்ளே வர இருக்கிறார்கள். எவ்வளவோ பெரிய ஒரு பார்வோனை எதிர்த்து கூட அந்த இடத்திலிருந்து வெற்றியாய் கடந்து வந்து விட்டார்கள். ஹல்லேலூயா. நமக்கு முன்பாக கூட அநேக பார்வோன்கள் இருக்கலாம், அநேக பிரச்சனைகள் எரிகோவை போல நின்று கொண்டிருக்கலாம், அநேக யோர்தான்கள் நமக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எத்தனை எரிகோவாக இருந்தாலும் எத்தனை யோர்தானை போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாம் எனக்கு முன்பதாக ஒரு தூளாக மாறப்போகிறது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படித்தான் செய்தார்கள். ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்ததினாலே அநேக பிரச்சனைகள் பாடுகளை அவர்கள் தாண்டி வருகிறார்கள். இப்படியாக அவர்கள் கானானை நோக்கி வந்து கொண்டிருக்கும் போது கானானுடைய பக்கத்திலே அவர்கள் வந்து விட்டார்கள். இன்னும் ஒரு சில மணி நேரங்களிலே அவர்கள் கானானை எட்டி விடுவதை போல அவர்கள் இருக்கிற அந்த நேரத்திலே என்ன நடக்கிறது தெரியுமா? அங்கே ஒரு பெரிய தடை இன்னுமாக இருக்கிறது. எவ்வளவு பெரிய தடையை தாண்டினாலும் ஒரு தடை கூட அவர்களுக்கு இருக்கிறது. இன்னும் எத்தனையோ ராஜாக்களையும் இன்னும் எத்தனையோ தேசங்களையும் அவர்கள் கடந்து வந்தால் மாத்திரமே இந்த பாலும் தேனும் ஓடுகிற இந்த செழிப்பான கானானுக்குள்ளே அவர்களால் பிரவேசிக்க முடியும். ஹல்லேலூயா.
இப்படியாக அவர்கள் வரும் பொழுது கானானை கடக்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது கானானுக்குள்ளே வர வேண்டும் என்று சொன்னால் இரண்டு துஷ்ட பிரதிகள் அங்கே இருக்கிறார்கள். ராட்சத பிரதிநிதிகள் என்று சொல்லுகிறதான இரண்டு ராஜாக்களை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. ஒன்று எமோரியரின் ராஜாவாகிய சீகோன் என்று சொல்லப்படுகிறது. ஒன்று பாசானின் ராஜாவாகிய ஓக் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஓகும் இந்த சீகோரின், அதாவது எமோரியரின் ராஜாவாகிய சீகோரும் என்ன செய்கிறார்கள்? இரண்டு கதவுகளை போல கானான் தேசத்திலே தடையாக இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இந்த கானான் தேசத்திலே ஒரு பெரிய தடையாக இந்த இரண்டு ராஜாக்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு ராஜாக்களையும் தாண்டி அவர்கள் கானானுக்குள்ளே போக வேண்டும் என்று சொன்னால் இவர்களை அழித்துதான் போக வேண்டும். ஹல்லேலூயா. அவர்கள் பார்த்தார்கள், ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களோட கூட இருந்ததினாலே அந்த கதவுகளை உடைத்து அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? இந்த இரண்டு ராஜாக்களையும் அழித்து அவர்கள் கானானுக்குள்ளே போக ஆயத்தமாகி விட்டார்கள். இந்த கதவுகள் உடைக்கப்படுகிறது. கானானுக்குள்ளே அவர்கள் பிரவேசிக்க போகிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே இன்னும் ஒரே ஒரு தேசம் அவர்களுக்கு விரோதமாய் காணப்படுகிறது. அந்த தேசத்தையும் அவர்கள் கடந்து விட்டார்கள் என்று சொன்னால் கானானுக்குள்ளே பிரவேசித்து விடுவார்கள். ஹல்லேலூயா. உங்களுடைய வாழ்க்கையிலே கூட அநேக ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு முன்பதாக இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு கதவுகள் அடைக்கப்பட்டதை போல இருக்கலாம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட வாசலை திறந்து கொடுப்பதற்காக தான் ஆண்டவர் இந்த நாளில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கை சீராக இருந்த வாழ்க்கையிலே ஏதோ ஒரு மாந்திரிகம் வலித்து விட்டது, ஏதோ ஒரு பில்லி சூனியம் வலித்து விட்டது, எப்படியோ இருக்க வேண்டிய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு கதவு அடைபட்டிருக்கிறது என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆமனக்கன்மான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கானானை தொடுவதற்காக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருந்த பெரிய கதவுகளை போன்ற இரண்டு ராட்சத அந்த மனிதர்களையும் அவர்கள் அழித்து விட்டார்கள். அடுத்ததாக தடையாக இருக்கிறது ஒரே ஒரு தேசம், அதுதான் மோவாப் என்கிற தேசம். ஹல்லேலூயா. அந்த மோவாப் தேசத்தை குறித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதில் பயங்கரமான பாலாக் என்று சொல்லுகிறதான ஒரு ராஜா அந்த மோவாப் தேசத்தை அவன் ஆட்சி செய்து கொண்டே இருக்கிறான். அந்த பாலாக்குக்கு ஒரு பயம் இப்பொழுது வந்துவிட்டது. எண்ணாகமம் 22ஆம் அதிகாரம் 23ஆம் அதிகாரத்தை நாம் தொடர்ந்து வீட்டிலே போய் வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே பாலாக் என்ற ராஜாவை குறித்து சொல்லப்படுகிறது. பாலாக் எனும் ராஜா என்ன செய்தான் என்று சொன்னால் இஸ்ரவேல் ஜனங்களை கண்டு பயந்தான் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ராட்சத பிரதிகளை இவர்கள் அழித்து விட்டார்களே, நான் எம்மாத்திரம், என்னையும் அழித்து விடுவார்கள் என்று சொல்லி இந்த பாலாக் ராஜா மிகவும் பயந்து கொண்டிருக்கிறான். இப்பொழுது அவனுக்கு ஒரு ஐடியா வருகிறது, இந்த ஜனங்களை எப்படியாவது நாம் சபிக்க வேண்டும், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நாம் அழிக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதோ ஒரு மந்திரவாதியை, இல்லை என்று சொன்னால் பாகாலின் தீர்க்கதரிசிகள் யாரையாவது கூட்டு கொண்டு வந்து இவர்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பாலாக்குள்ளாக ஒரு எண்ணம் வருகிறது. காரணம், இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் ஒரு பயம் அவனுக்கு வருகிறது. இவர்களை சபித்தால் மாத்திரமே இவர்களை நான் வெற்றி கொள்ள முடியும் என்று சொல்லி அநேக தந்திரங்களை அவன் போடுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்பொழுது பாலாக்கை நாம் அழைத்து வர வேண்டும். மந்திரவாதிகளை தேடுகிறான், கிடைக்கவில்லை. இப்போது அவன் கேள்விப்படுகிறான், இப்படியாக பிலேயாம் என்று சொல்லுகிறதான ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறான் என்று சொல்லி அவன் கேள்விப்படுகிறான். இந்த பிலேயாமை குறித்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, அவன் பணத்தின் மீது ஆசை கொண்டவனாய், பொருளின் மீது ஆசை கொண்டவனாய், ஆண்டவருடைய பார்வைக்கு விலகி ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்து அநீதத்தின் கூலியை பெற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அழித்து போட்டவன் என்று சொல்லி வேதத்திலே 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 15-16 வசனங்களிலே சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட பிலேயாம் தீர்க்கதரிசியை எப்படியாவது இங்கே கூட்டிக் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் அவன் கேள்விப்பட்ட காரியம் என்னவென்று சொன்னால், யார் பிலேயாம் தீர்க்கதரிசி யாரை பார்த்து சபிக்கிறாரோ அவர்கள் சபிக்கப்பட்டிருப்பார்கள். இந்த தீர்க்கதரிசி யாரை ஆசீர்வதிக்கிறாரோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். ஹல்லேலூயா. அப்படியானால் சரியான ஒரு நபர் யார் என்று சொன்னால் இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி தான். இவரை கொண்டு வந்து எப்படியாவது இஸ்ரவேல் ஜனங்களை சபித்து விட வேண்டும் என்று சொல்லி அவன் ஆவலோடு காணப்படுகிறான். ஹல்லேலூயா. இப்போது அவன் ஆண்டவரிடத்திலே அனுமதி பெற்றவனாய் அவன் இந்த தேசத்துக்கு கடந்து வர போகிறான். எதற்காக என்று சொன்னால் பாலாக்குக்கு விரோதமாய் நிற்கிற இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக. ஹல்லேலூயா. இங்கேதான் ஆண்டவர் பல திட்டங்களை வைத்திருக்கிறார். இந்த பாலாக் என்னும் அந்த ராஜாவானவர் பிலேயாம் தீர்க்கதரிசி அழைத்து அவன் பக்கத்திலே வைத்திருக்கும் பொழுது அங்கே என்ன நடந்தது? இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க முடிந்ததா? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் என்ன நடந்தது என்று சொல்லி நாம் தொடர்ந்து வாசிக்க போகிறோம். ஏன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் மாந்திரீகம் பலிக்கவில்லை? ஏன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் எந்த மந்திரவாதமும் பலிக்கவில்லை என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். முதலாவது வேதம் சொல்லுகிறது, இந்த ராஜாக்கள் எவ்வளவு சூழ்ச்சிகளை செய்தாலும் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணினார் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. ஏன் இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை? ஏன் இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை என்று சொல்லி நாம் பார்த்தோம் என்று சொன்னால் கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணி கொண்டார். வேதம் சொல்லுகிறது, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஹல்லேலூயா. ஒருவேளை நமக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்களை பார்த்து நாம் பயந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, இவர்கள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்களே, இவர்களை நான் எப்படி அழிக்க முடியும்? என்னால் முடியாது, நீர் இதற்காக வழக்காடும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்போம் என்று சொன்னால் நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை அவர் அழித்து போட சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த இஸ்ரவேல் ஜனங்களையும் அழிக்க வேண்டும் என்று போராடின பாலாக்குடைய தந்திரங்களை ஆண்டவர் தகர்த்து போட்டார். இப்போது என்ன நடக்கிறது தெரியுமா? எண்ணாகமம் 22:31 வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தர் பிலேயாமின் கண்களை திறந்தார், வழியிலே நின்று உருவின பட்டயத்தை தம்முடைய கையிலே பிடித்திருக்கிற கர்த்தருடைய தூதனை அவன் கண்டு தலை குனிந்து முகங்குப்புற விழுந்தான் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. இப்போது என்ன நடக்கிறது என்று சொன்னால், பாலாக்கை பார்ப்பதற்காக பிலேயாம் தீர்க்கதரிசி புறப்பட்டு வர வேண்டும். இவர்களை அழைப்பதற்காக, இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி அழைப்பதற்காக இந்த மோவாப் தேசத்தின் அநேக பிரபுக்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால், பாலாக்கின் அனுமதி பெற்றவர்களால் இந்த பிலேயாமை அழைக்க வருகிறார்கள். ஆனால் ஒரு பட்சிக்கிற ஓநாயை போல, புலித்தோல், அதாவது பசுத்தோல் போர்த்திய ஒரு புலியை போல காணப்பட்டவன் அந்த பிலேயாம். பிலேயாம் என்று சொல்லுகிறவன் பேயோரின் குமாரன் என்று சொல்லப்படுகிறது. பேயோரின் குமாரன், பேயோர் என்று சொன்னால் எரித்து போடுகிறவன் என்று அர்த்தம். பிலேயாம் என்று சொன்னால் அழித்து போடுகிறவன் என்று சொல்லி அர்த்தம். இந்த பிலேயாமுடைய வரலாறை குறித்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால், பிலேயாம் தீர்க்கதரிசி குறி சொல்லுகிற குடும்பத்திலிருந்து வந்தவன் என்று சொல்லி அவருடைய பின்னணியத்தை நாம் பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்ட பிலேயாம் தீர்க்கதரிசி என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஆண்டவரிடத்திலே பெர்மிஷன் கேட்டு நான் வருகிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அவன் போய் விசாரிக்கும் பொழுது ஆண்டவர் அவனை போக வேண்டாம் என்று சொல்லுகிறார். முதலாவது போக வேண்டாம் என்று சொன்னதினாலே அவன் வந்து சொல்லுகிறார், கர்த்தர் என்னை அனுமதிக்கவில்லை, எனவே நான் வர முடியாது என்று சொல்லி அந்த பிரபுக்களை திரும்ப அனுப்பி விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததாக பாலாக்கிடத்தில் அவர்கள் போய் சொல்லுகிறார்கள், இப்படியாக தீர்க்கதரிசி வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லி. இப்போது அநேக வெகுமதிகளோடு அநேக பரிசு பொருட்களோடு மறுபடியும் அந்த கனமான பிரபுக்களை என்ன செய்கிறார் சொன்னால், பிலேயாமை அழைப்பதற்காக அவன் அனுப்பி வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியாக செல்லும் பொழுது அந்த வெகுமதிகள் மேலே ஆசைப்பட்டவனாய், அந்த பொருட்களின் மேலே ஆசைப்பட்டவனாய் இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். பெயருக்காக ஆண்டவரிடத்தை விசாரிக்கிறார். ஆண்டவரும் நீ போ என்று சொல்லிவிடுகிறார். ஆனால் ஆண்டவர் பிலேயாம் தீர்க்கதரிசி அனுப்புவதற்கு அவருக்கு பிரியம் அல்ல, அவருக்கு சித்தம் அல்ல. ஆனாலும் இவன் கேட்கிறதுனாலே சரி நீ போ, என்னதான் நடக்கும் என்று பார்ப்போம் என்று சொல்லி ஆண்டவரும் அமைதியாக இருக்கிறார். இப்படியாக பிலேயாம் தீர்க்கதரிசி இரண்டு வேலைக்காரர்களோடு துணையோடு கூட கழுதையிலே அவன் கடந்து பிரயாணம் பண்ணி கொண்டே இருக்கிறார். எதற்காக? பாலாக்கை போய் சந்திக்க வேண்டும், இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும். இப்படியாக செல்லும் பொழுது வழியிலே அந்த கழுதையிலே பிரயாணம் செய்யும் பொழுது ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் பண்ண ஆயத்தமாகிறார். கழுதை என்ன செய்கிறது? ரோட்டிலே போகும் பொழுது கழுதை போகாதபடி வழியிலே ஒரு உருவின பட்டயத்தோடு கர்த்தருடைய தூதனானவர் இருக்கிறதை பார்த்து இந்த கழுதை மிரண்டு போய் வழியருகே வயலருகே ஓடிக்கொண்டே இருக்கிறது. இதை பார்த்த பிலேயாமுக்கு பயங்கரமான கோபம் வருகிறது. கையில் இருந்த தடியாலே அந்த கழுதையை அடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த கழுதை மிகவும் பாவம் போல ஒரு வேதனையோடு அவரை பார்க்கிறது, பரிதாபமாய் பார்க்கிறது. இந்த ராஜா என்னை, இந்த தீர்க்கதரிசி என்னை இப்படியாக அடிக்கிறாரே, என்னுடைய எஜமானன் இப்படியாக அடிக்கிறாரே என்று சொல்லி அதற்கு சொல்லவும் முடியவில்லை. அது வாயை தேவன் கட்டி வைத்திருக்கிறார். அதற்கு பிற்பாடுதான் தேவன் கழுதையின் வாயை திறக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படியாக இரண்டாவது முறையும் அந்த கழுதை சென்று கொண்டிருக்கும் பொழுது இரண்டு புறமும் சுவர் வைக்கப்பட்ட திராட்சை தோட்டத்திலே கர்த்தருடைய தூதனானவர் நின்று கொண்டிருக்கிறார். அப்புறம் அந்த கழுதைக்கு போக வழி முடியாதபடி அந்த பிலேயாமுடைய கால்கள் சுவரிலே மோதிக்கொள்கிற அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறது. அப்போதும் அவன் கழுதையை அடிக்கிறான். அப்போதும் கழுதை பொறுமையாக இருக்கிறது. மூன்றாவதாக பார்க்கும் பொழுது வலது பக்கமும் இடது பக்கமும் போவதற்கு இடைவெளி இல்லாத ஒரு இடத்திலே கர்த்தருடைய தூதனானவன் நின்று கொண்டிருக்கிறார். அங்கேயும் கழுதையால் போக முடியவில்லை. அப்படியே கழுதை கீழே படுத்து விட்டது. அந்த கழுதை கீழே படுத்த உடனே பிலேயாம் மறுபடியும் அடிக்கிறான். மூன்றாவது கழுதையை அடிக்கும் பொழுது அந்த கழுதை பேச ஆரம்பிக்கிறது. ஹல்லேலூயா. கழுதை என்ன பேசுகிறது தெரியுமா? இத்தனை காலமா என்னை நடத்தி வந்தேனே, இதுவரையிலும் நீ என்னை ஒரு நாளும் அடித்ததில்லையே, நானும் இப்படி உனக்கு விரோதமாய் எதையும் செய்ததில்லையே, ஏன் இப்படி அடித்தாய் என்று கேட்கும் பொழுது அந்த கழுதையை பார்த்து பிலேயாம் சொல்லுகிறார், நீ என்னை பரிகாசம் பண்ணுகிறாய், நீ என்னை மிகவும் வேதனைப்படுத்துகிறாய், இப்பொழுது என் கையிலே ஒரு பட்டயம் இருந்ததென்றால் உன்னை கொன்று போட்டிருப்பேன் என்று சொல்லி பயங்கரமான கழுதையை பார்த்து அவன் கத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அதை பார்த்த தேவன் கேட்கிறார், பிலேயாமே, நீ ஏன் கழுதையை அடித்தாய், ஏன் கழுதையை அடித்தாய் என்று கேட்ட பொழுது அவன் சொல்லுகிறார், கழுதை இப்படியெல்லாம் செய்தது என்று சொல்லி. அப்போதுதான் ஆண்டவராகிய கர்த்தர் என்ன செய்தார் என்றால், பிலேயாமின் கண்களை திறந்தார். இதுவரை கழுதையின் கண்களை திறந்து கழுதையை கர்த்தருடைய தூதனை பார்க்க வைத்த ஆண்டவர் இப்போது பிலேயாமுடைய கண்களை திறந்து அவன் அங்கே தூதனானவன் நிற்கிறதை பார்த்து முகம் குப்புற விழுந்து பணிந்து கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க இந்த பிலேயாம் போகக்கூடாது என்று சொல்லி அநேக யுத்தங்களை அங்கே செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. இப்படிதான் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக பிரச்சனைகளை, போராட்டங்களை, ஒருவேளை மாந்திரிக வல்லமைகளை, ஒருவேளை பில்லி சூனியத்தை செய்வதற்காக அநேகர் எத்தனம் பண்ணும்போது ஆண்டவர் தன்னுடைய தூதர்களை அனுப்பி அவர் அநேக முறை தடுத்திருப்பார். நாம் நினைப்போம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமும் நடக்கவில்லை. ஆனால் ஆண்டவர் என்ன செய்தார் சொன்னால், மறைமுகமாக நின்று நமக்காக அவர் யுத்தம் பண்ணுகிறதை நாம் மறந்து போகக்கூடாது. ஏனென்று சொன்னால் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருந்ததை இஸ்ரவேல் ஜனங்கள் இப்போது அறியாதிருந்தார்கள். அதுபோல்தான் நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். அன்பான தேவ பிள்ளைகளே, இப்பொழுது ஆண்டவரை பார்த்து பிலேயாம் கேட்கிறார், நான் போவது உமக்கு சித்தமல்ல என்று சொன்னார், நான் போவது உமக்கு பிரியமல்ல என்று சொன்னார், நீர் என்னை அனுப்பிவிட வேண்டாம், நான் திரும்ப போகிறேன் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அந்த பிரபுக்களோட போ, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்னவென்று சொன்னால், நான் உனக்கு என்ன சொல்லுகிறேனோ அதைத்தான் நீ அங்கே சொல்ல வேண்டும், நான் என்ன வார்த்தைகளின் வாயிலே வைக்கிறேனோ அதைத்தான் அங்கே சொல்ல வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய அனுமதியோடு அவன் பாலாக்கை போய் சந்திக்கிறார். நேரம் குறுகியதாய் இருக்கிறபடி நான் குறுகியதாய் சொல்லி முடிக்கிறேன். அந்த பாலாக்கிடத்திலே அவன் போன பொழுது அங்கே என்ன செய்யப்படுகிறது? இந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர்கள் சபிப்பதற்காக அநேக ஆயத்தங்கள் செய்யப்படுகிறது. 3 இடங்களிலே பலிபீடங்கள் கட்டப்படுகிறது. 3 இடங்களிலே இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக இந்த பிலேயாம் எத்தனை பண்ணும் போது அங்கே சபிக்க முடியாதபடி அவர்களை ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். முதலாவது பாகாலின் மேடுகளிலே அவன் என்ன செய்தான்? 7 பலிபீடங்களை நீ எனக்காக ஆயத்தப்படுத்து, 7 காளைகளையும் 7 ஆட்டுக்குட்டிகளையும் பலி செலுத்துவதற்காக ஆயத்தப்படுத்து என்று சொல்லி பிலேயாம் பாலாக்கிடம் சொல்ல பொழுது அவன் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி கொடுத்தார். பலி செலுத்தி முடிந்தது. அப்போது அவன் சொல்லுகிறான், நான் அந்த பக்கமாக போய் ஆண்டவரிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்று வருகிறேன், நீ இந்த சர்வாங்க தகன பலிக்கு முன்பதாக நின்று கொண்டே இரு என்று சொல்லி பிலேயாம் என்ன செய்கிறார்? பாலாக்கை நிற்க வைத்துவிட்டு ஆண்டவரிடத்திலிருந்து வார்த்தைகளை பெறுவதற்காக போகிறான். அங்கே செல்லும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நீ ஆசீர்வதிக்க வேண்டும், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் நீ எந்த சாபத்தையும் கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிப்பதற்காக பிலேயாமுடைய வாயிலே ஆண்டவர் வார்த்தைகளை வைக்கிறார். அவன் இங்கே வந்து பாலாக்கிடத்திலே சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்கு விரோதமான சாபமான வார்த்தைகள் இருக்கும் என்று சொன்னால் ஆண்டவர் இந்த நாளில் அந்த சாபமான வார்த்தைகளை ஆசீர்வாதமாக மாற்ற அவர் போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் சபிக்க வேண்டிய பிலேயாமுடைய வாயிலே அந்த சாபத்தை எடுத்து போட்டு ஆசீர்வாதமான வார்த்தைகளை தேவன் வைத்தாரோ, அதுபோலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற சாபங்களை மாற்றி போடுவதற்காக அவர் அன்று சிலுவையிலே சாபமானார். ஹல்லேலூயா. அவர் சுமந்து விட்டார். நான் உங்களுக்காக எல்லாவற்றையும் சுமந்து விட்டேன், நீ சுமக்க தேவையில்லை என்று சொன்னாரே. எப்படிப்பட்ட சாபங்கள் இருந்தாலும் நம்முடைய சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றி போட அவர் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. முதலாவது இடத்திலே பலி செலுத்தி முடிந்தது. அங்கே சாபத்துக்கு பதிலாக ஆசீர்வாதம் கடந்து வருகிறது. பாகாலின் மேட்டிலே அவன் ஆசீர்வதித்து விட்டார். இரண்டாவது என்ன நடக்கிறது என்று சொன்னால், இன்னொரு கொடுமுடியிலே அவன் மறுபடியுமாக பலி செலுத்த 7 பலிபீடங்களை கட்டு 7 காளைகளை மேல ஆடுகளை ஆயத்தப்படுத்து என்று சொல்கிறார். அங்கேயும் அந்த ஆயத்தங்கள் செய்யப்படுகிறது. அங்கேயும் அவனால் சபிக்க முடியவில்லை. சாபமான வார்த்தைகளுக்கு பதிலாக ஆசீர்வாதமான வார்த்தைகள் வருகிறது. அப்படி இரண்டாவதாக வந்த வார்த்தை தான் யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஹல்லேலூயா. இப்படியாக இரண்டாவது முறையும் சாபத்துக்கு பதிலாக ஆசீர்வாதம் கடந்து வருகிறது. மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது மறுபடியுமாக பாகாலின் மேடுகளுக்கு போனவன், பிஸ்காவின் கொடுமுடியிலே போனவன், இப்பொழுது பேயோரின் கொடுமுடியிலே மூன்றாவது பலி செலுத்துவதற்காக அங்கே பலிபீடங்களை ஆயத்தம் பண்ண சொல்கிறார். பலிபீடங்கள் ஆயத்தமாகிறது. 7 காளைகளும் 7 ஆட்டுக்குட்டிகளும் ஆயத்தமாகிறது. இப்பொழுது அவன் பலி செலுத்திவிட்டு கர்த்தரிடத்திலே விசாரிக்காமல் அவன் நின்ற இடத்திலே திரும்பி பார்த்து அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் கோத்திரம் கோத்திரமாய் பாளையம் இறங்கி அழகாக காட்சியளிக்கிறதை இந்த பிலேயாம் பார்க்கிறான். பிலேயாம் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய கூடாரங்கள் எவ்வளவு அழகாய் இருக்கிறது, இஸ்ரவேல் ஜனங்களை பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது. கர்த்தர் சபிக்க சொல்லாமல் நான் எப்படி இவர்களை சபிக்க முடியும்? கர்த்தர் ஆசீர்வதிக்க சொல்லும் பொழுது எப்படி நான் ஆசீர்வதிக்காமல் இருக்க முடியும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களை அவர் புகழ்ந்து பாடுகிறதை, அவர் சபிக்காமல் ஆசீர்வதிக்கிறதை அங்கே பார்க்க முடிகிறது. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அவர் 3 இடங்களை மாற்றி மாற்றி இங்கேயாவது சபிக்க முடியுமா, இங்கேயாவது சபிக்க முடியுமா என்று சொல்லி 3 இடங்களை மாற்றி மாற்றி பார்த்தார். ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்காக இந்த பிலேயாம் தீர்க்கதரிசியால முடியல. நமக்கு விரோதமாய் கூட அநேக மந்திரவாதங்களை செய்து செய்து பார்க்கலாம். ஆனால் அவை நம்முடைய வாழ்க்கையிலே பலிக்காதபடி, நம்முடைய வாழ்க்கையில அதை கிரியை செய்யாதபடி ஆண்டவர் இந்த நாளிலே தடுத்து போடவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். ஹல்லேலூயா.
இரண்டாவதாக நான் பார்க்கும் பொழுது, யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரவாதம் ஏன் பலிக்கவில்லை? ஏன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் சபிக்க முடியவில்லை? ஏன் அவர்களை சபிக்க முடியாமல் ஆசீர்வாதம் கடந்து வந்தது என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் அதனுடைய 21ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை, அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோட கூட இருக்கிறார், ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. ஹல்லேலூயா. இரண்டாவதாக ஏன் இஸ்ரவேல் ஜனங்களை பிலேயாம் தீர்க்கதரிசினால் சபிக்க முடியவில்லை என்று சொன்னால், ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருந்தது. ஹல்லேலூயா. ராஜாவின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருந்தது. மாத்திரமல்ல, அங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தராகிய ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்தார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது எந்த சத்ருவும் நமக்கு விரோதமாய் எழும்ப முடியாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய பட்சத்துல இருக்கும் போது, அவர் நமக்கு துணையாக இருக்கும் போது எந்த வில்லிசூனியமும் எந்த மாந்திரிகமும் நமக்கு விரோதமாய் வர முடியாது. இங்கேயும் அதான் நடக்கிறது. ராஜாவின் ஜெய கம்பீரம் இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே இருந்ததால் தான் அவர்களை சபிக்க முடியாதபடி அவர்களை ஆசீர்வதிக்க அது காரணமாய் மாறிற்று. ஒரு காட்டிலே ஒரு ராஜாவாகிய சிங்கம் இருக்கிறது என்று சொன்னால், அந்த சிங்கம் கர்ஜிக்கிற சத்தம் 7 முதல் 8 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கேட்குமாம். அப்படி கர்ஜிக்கிற சிங்கமாய் அந்த காட்டின் ராஜா காணப்படுவான். அந்த கர்ஜிக்கிற அந்த சத்தத்தை கேட்டு மற்ற விலங்குகள் எல்லாம் அது என்னுடைய காட்டினுடைய ராஜா இங்கேதான் இருக்கிறார் என்று சொல்லி அறிந்து அவர்கள் அங்கே தயாராக எதற்கும் பயப்படாதபடி அஞ்சாதபடி அவர்கள் இருப்பதற்கு அது காரணமாய் இருக்குமாம். அப்படிதான் நம்முடைய ராஜாவாகிய யூத ராஜ சிங்கம் நம்மிடத்தை கர்ஜித்துக் கொண்டு இருக்கும் பொழுது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி வார்த்தைகளை சொல்லி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எந்த சத்ரு நம்மை தொட முடியாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் காணப்பட வேண்டும். ஆண்டவர் நம்மோடு கிரியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். நம்முடைய சொல்லிலே பரிசுத்தம், நம்முடைய செயலிலே பரிசுத்தம், நம்முடைய நடக்கையிலே பரிசுத்தம், நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு பரிசுத்தம் காணப்பட வேண்டும். அவருடைய ஜெய கம்பீரம் நம்முடைய வாழ்க்கையிலே தொனிக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உகந்தவர்களாய் அதற்கு பாத்திரவான்களாய் நாம் காணப்பட வேண்டும். காரணம், பரிசுத்தம் இல்லாத இடத்திலே தேவனை நாம் தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் இல்லாத இடத்திலே பரிசுத்தம் உள்ள சுத்த கண்ணராகிய நம்முடைய ஆண்டவரால் உலாவ முடியாது. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ராஜாவின் ஜெய கம்பீரம் தொனிக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் உங்கள் கரத்தை பற்றி பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம், நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பரிசுத்தம் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா.
மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது கடைசியாக ஏன் இஸ்ரவேல் ஜனங்களை பிலேயாம் தீர்க்கதரிசினால் சபிக்க முடியவில்லை என்று சொன்னால், எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் அதனுடைய 22ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் அவர்களுக்கு இருந்தது. ஹல்லேலூயா. காண்டாமிருகத்தை குறித்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மிகவும் பலமுள்ள ஒரு மிருகம். மற்ற விலங்குகள் எல்லாம் தனக்கு முன்பதாக கொம்பு போல இருக்கிற அந்த ஒரு பாகத்தை வைத்து அது அப்படியே கொத்தி குதறி போடுமாம், மற்ற விலங்குகளை எல்லாம் அழித்து போடுமாம். அவ்வளவு வல்லமை உள்ள அவ்வளவு பலமுள்ள ஒரு காண்டாமிருகம் தான் அந்த மிருகம். அப்படிப்பட்ட மிருகத்திற்கு ஒத்த பலன் இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே காணப்பட்டது. ஹல்லேலூயா. அதற்கு காரணம் ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருந்தார். நமக்கும் அந்த பலன் வர வேண்டும் என்று சொன்னார். வேதம் அழகாய் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும் பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். ஹல்லேலூயா. ஒரு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன், ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற பலன் நம்மிலே காணப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் பரிசுத்த ஆவியை வாஞ்சிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியை நாம் வாஞ்சிக்கும் பொழுது அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவதை நாம் பார்க்க முடியும். எந்த சிறிய கஷ்டங்கள் வந்தாலும் என்ன போராட்டங்கள் வந்தாலும் துவண்டு போகாமல் நாம் முன்னேறி செல்ல முடியும் என்று சொன்னால் அதற்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் வேண்டும். அந்த பலனை கொடுப்பது நம்முடைய பரிசுத்த ஆவியானவர். நம்முடைய பரிசுத்த ஆவியானவர் நம்மிலே வரும் பொழுது நம்மை சகல சத்தியத்திலும் நடத்துவார். நம்மை பாவம் செய்ய விட மாட்டார். பரிசுத்த பாதையிலே நம்மை நடத்தி செல்வார். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை நாம் வாஞ்சிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்வார் என்று சொன்னால், ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து அந்த காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தந்து சத்துருவை பீறி போடும்படியாய் நமக்கு பலனை கொடுப்பார். இந்த வேதத்திலே ஒரு வசனம் அழகாய் சொல்லுகிறது, இவ்வகை ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி வேறொன்றிலும் போகாது என்று சொல்லி, சில பிசாசின் கிரியைகள், சில சத்துருவின் போராட்டங்கள் நம்மை விட்டு போக வேண்டும் என்று சொன்னால் நாம் உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். உபவாசம் என்னும் தடியை கொண்டு நம்மை சுற்றி இருக்கிற சத்துருவின் கிரியைகளை, நம்மை நெருக்கி ஏவுகிற பாவங்களை நாம் அடித்து துரத்த நாம் போதுமானவராய் இருக்கிறோம். ஆண்டவருடைய வல்லமை நமக்குள்ள இருக்கும் பொழுது, காண்டாமிருகத்தின் பலன் நமக்குள்ள இருக்கும் பொழுது, நிச்சயமா அந்த பரிசுத்த ஆவியாருடைய வல்லமை நம்ம இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவை நாம் முறியடிக்க முடியும் என்பதே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. எனவே வாழ்க்கையில பல கேள்விகளோடு ஆன்லைன் வழியாக இதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கலாம். பல கேள்விகளோடு இந்த இடத்துல நீங்கள் வந்திருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வித்தியாசம் வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரை தேடுங்கள், ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள், ஆண்டவரை ஆராதியுங்கள், ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்கள் வாழுங்கள். உங்களுக்கு தேவையில்லாத காரியங்கள் வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் அவைகளை எடுத்து போடுங்கள். நாளைக்கு என்னை பரிசுத்தம் பண்ணலாம், மறுநாள் என்னை பரிசுத்தம் பண்ணலாம் என்று சொல்லி பாவத்தை செய்து செய்து பாவத்தை விட்டு விடுவதற்கு நீங்கள் தருணத்தை தேடாதிருங்கள். ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா.
இன்றைக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்டால் மாத்திரமே கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்ய முடியும். நம்மிலே மாற்றம் இல்லாமல் ஏன் ஆண்டவர் எனக்கு இதை செய்யவில்லை என்று சொல்லி ஒருவராலும் கேள்வி கேட்க முடியாது. ஹல்லேலூயா. எனவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவருக்கு ஒத்த பல, அந்த காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பரிசுத்த ஆவிக்கு நாம் வாஞ்சித்து பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மிடத்திலே நாம் இடம் கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி பரிசுத்த ஆவி நம்மிடத்திலே வரும் பொழுது அவர் சகல சத்தியத்திலும் நம்மை நடத்துவார். பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் அவர் கண்டித்து உணர்த்துவார் என்பதே எந்த விதமான சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. இந்த நாளில் ஊடகங்கள் வழியாக, வாட்ஸ்அப்பின் மூலமாக, பேஸ்புக்கின் மூலமாக, இன்னும் பல மீடியாக்கள் மூலமாக நம்மை ஒருவேளை நாம் தீட்டுப்படுத்திக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாய் சொல்கிறார், காலம் கடைசியாய் இருக்கிறது, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவை. ஆண்டவர் அழகான வேதத்தை கொடுத்திருக்கிறார். அந்த வேத வசனங்களை எவ்வளவு தூரம் நாம் வாசிக்கிறோமோ, வேத வசனத்தை எவ்வளவு தூரம் நாம் தியானிக்கிறோமோ, அவ்வளவு தூரமாய் நம்மை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ள முடியும். எவ்வளவு தூரம் ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து கிடக்கிறோமோ அவ்வளவு தூரமாய் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள முடியும். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இந்த நாளிலும் ஆண்டவர் ஒவ்வொருவரை பார்த்து சொல்லுகிறார், யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஹல்லேலூயா. நாம் இருக்கிற இடத்துல எழும்பி நின்று ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். ஆண்டவரே, நீர் யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை என்று சொன்னீரே. என்னுடைய வாழ்க்கையில் அநேக பிரச்சனைகள் இருக்கிறது, அநேக போராட்டங்கள் இருக்கிறது. இதிலிருந்து நான் எப்படி விடுவிக்கப்பட முடியும், இதிலிருந்து நான் எப்படி வெளியே வர முடியும் என்று சொல்லி பலவிதமான கேள்விகளோடு நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவருடைய சமூகத்தை ஒப்புக் கொடுங்கள். பல போராட்டங்களோடு நீங்கள் வந்திருக்கலாம், வேதனையோடு வந்திருக்கலாம், கஷ்டத்தோடு நீங்கள் வந்திருக்கலாம். ஆண்டவரை பார்த்து நீங்க கேளுங்க, வாய்களை திறந்து கேளுங்க. ஆண்டவரை, நீ சொல்லியிருக்கீங்க, உங்களை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு மந்திரவாதம் விரோதமாய் செயல்படாதே, குறி சொல்லுதல் செயல்படாதே என்று சொல்லி நீ சொல்லி இருக்கிறீரே. எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டீரா? எனக்கு விரோதமாய் சாபங்கள் இருக்கிறதே, இந்த சாபத்தை நீர் ஆசீர்வாதமாய் மாற்றி போட மாட்டீரா? என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்ய மாட்டீரா? என்னுடைய வாழ்க்கை தொய்ந்து போயிருக்கிறதே ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை இடிக்கப்பட்ட சூழ்நிலை இருக்கிறதே ஆண்டவரே, என்னை தூக்கிவிட யாருமே இல்லையே, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று சொல்லி உள்ள உடைந்தவர்களாய் இந்த இடத்திலே வந்திருக்கலாம். எல்லாரும் என்னை வெறுக்கிறார்கள், எல்லாரும் என்னை வெறுத்து போடுகிறார்கள் என்று சொல்லி ஒருவேளை ஆன்லைனில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். இல்லை அந்த இடத்திலே இருந்து நீங்கள் அந்த கேள்விகளோடு இருந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்துதான் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை நோக்கி எவ்வளவு பிரச்சனைகள் வந்தது அன்பான தேவ பிள்ளைகளே, எவ்வளவு போராட்டங்கள் வந்தது. என்றைக்கோ மரிக்க வேண்டிய நம்மை, என்றைக்கோ அழிந்து போக வேண்டிய நம்மை ஆண்டவர் இம்மட்டும் பாதுகாத்து வருகிறாரே.
அது நாம் செய்த புண்ணியமோ நம்முடைய எந்த காரியமோ அல்ல. ஆண்டவருடைய கிருபை நம்மை சூழ்ந்திருக்கிறது. நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் கர்த்தருடைய கிருபை. தேசத்தை சுற்றிலும் பார்க்கும் பொழுது எவ்வளவோ போராட்டங்கள், எங்கு பார்த்தாலும் மரணங்கள், எங்கு பார்த்தாலும் கண்ணீர், கவலை, எங்கு பார்த்தாலும் வியாதிகள், பிசாசின் கோர பிடியிலே சிக்கி இருக்கிற ஜனங்கள், மதுபானத்திலே அடிமைப்பட்டு கொண்டிருக்கிற ஜனங்கள், விபச்சார வேசித்தனத்திலே அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கிற ஜனங்கள். ஆண்டவர் தேடுகிறார். ஒவ்வொருவராய் ஆண்டவர் தேடுகிறார். நீ என்னை நோக்கி கூப்பிட மாட்டாயா? எனக்கு நீ செவி கொடுக்க மாட்டாயா? நீ என்னை நோக்கி பார்க்கும் பொழுது, நீ என்னை சார்ந்து கொள்ளும் போது நான் உனக்கு அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறேனே. என்னை நோக்கி கூப்பிடு. நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இம்மட்டும் நம்மை பாதுகாத்தாரே. கடந்த நாட்களிலே கள்ளக்குறிச்சியிலே நடந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது மரணத்தின் மூலமாக எத்தனையோ குடும்பங்கள் அனாதையாய் நிற்கிறது. எத்தனையோ குடும்பங்கள் திக்கற்ற நிலைமையில் இருக்கிறது. விபத்துகள் மூலமாய் தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து இன்னைக்கு எத்தனையோ பேர் அனாதைகளாய் விதவைகளாய் இருக்கிறார்களே. ஆனால் ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறாரே. அவருடைய கிருபை நம்மை நடத்துகிறது. அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோமா? ஆண்டவரை, தொடர்ந்து உம்முடைய கிருபையினால் என்னை தேற்றுங்கப்பா. இம்மட்டும் உம்முடைய கிருபை என்னை தாங்கிறது. உங்க கிருபை எனக்கு போதும் ஆண்டவரே. எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க டாடி, எனக்கு ஒரு அதிசயம் செய்யுங்க டாடி. நான் உமக்கு சாட்சியா இருப்பேன். இதுவரை என் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இல்லை, இதுவரை என் வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சுகம் இல்லை. அவரை நோக்கி பார்ப்போமா? நாம் அழிந்து போகாமல் இருப்பதோடைய கிருபை. அன்பான தேவ பிள்ளைகளே.